வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்களுடைய சத்தியம் என்று ஜெயிக்கும், அதாவது ட்ரூத் ஆல்வேஸ் வின்ஸ் சேனலுடைய உங்களிடையே பேசுகிறேன், ஜேகே. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? இன்றைக்கி பேச போகிற தகவல் அதே புலம்பல் தான். நல்லா கேட்டுக்கோங்க, முக்கியமான விஷயம். யார் நம்பாதீங்கோ, எவனுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, எவனை கைட் பண்ணாதீங்க, எவனுக்கு சஜஷன் கொடுக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. ஏன் சாமிங்களோ சொல்கிற தெரியுங்களாக்கோ? என்னடா இவன் நரிக்குற ஒரு மாதிரி பேச நினைக்காதீங்க. அவங்ககிட்ட சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அவங்க யாரும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அவங்க சுயபுத்தியில் வாழ்வாங்க, உதவி பண்ணுவாங்க, உண்மையாக இருப்பாங்க, நன்றியாக இருப்பாங்க, திருட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்கள பார்த்து கற்றுக்கோங்க, சரிங்களா? நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நிறைக்குறவர்கள் மூலியம் சில விஷயம் கற்றுக்கிட்டேன் நான், ஓகேவா? அதே போல் வேலை செய்கிற இடத்துல மூடிக்கின்னு எவனுக்கு அட்வைஸ் பண்ணுறது, கைட் பண்ணுறது எல்லாம் வச்சுக்காது. ஒரு கம்பெனிக்கு போனீங்களா, உங்கள் விதி என்ன? உங்கள் விதினா உங்கள் குறிக்கோள் என்ன? எதுக்காக அந்த வேலைக்கு போனீங்க, என்ன சம்பளத்துக்கு போனீங்க, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வேலையில் மேம்படுத்தி எல்லாம் பண்ணுங்கள். அதுக்கு ஜால்ரா அடிக்கிறது, காட்டி கொடுக்கறது, கூட்டி கொடுக்கறது, போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இதனால் நீங்கள் பத்து காசு சம்பாதிச்சாலும் சாபக்கேடு தான். அது இங்கே ஆக்சிடெண்ட்டு, ஹாஸ்பிட்டலு, நிறைய வேறு மாதிரிலாம் பொண்டாட்டி ஓடி போயிடும், இவன் எங்கேயா ஓடி போயிடுவான், நிறைய இழப்புகளாகிடும். மூணாவது, வேலை செய்கிற இடத்துல முதலாளி பற்றியோ தொழிலாளி பற்றியோ மேலதிகாரி பற்றியோ வாய் விட்டுறாதீங்க. இவனுங்கெல்லாம் கூட்டு கலவானுங்க. இந்த கீழ் மட்டம் இருக்கிறாங்க தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் பாவம் ஒர்க்கர், இல்லை எல்லாரோட கிடையாது, சில பேர். ஓகே, அதுலேயும் நம்ம வந்திருக்கிறோம், அவங்க எந்த ஊர், எந்த மொழி, எந்த நாட்டுக்கு, அதெல்லாம் பார்ப்பானுங்க. அதுக்கேற்ற மாதிரி டீம் ஃபார்ம் ஆகும், அதுக்கேற்ற பாலிடிக்ஸ் ஃபார்ம் ஆகும், சரியா? வெளிநாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி. ஓகே, இதெல்லாம் தாண்டி வரணும். தாண்டி வரணும்னா உஷாராக இருக்கணும், சரியா? ஒரு ஜென்டில் ஸ்மைல், ஒரு கள்ளத்தனமான ஒரு பார்வை, சுயநலத்தனமான ஒரு சிந்தனை, அவ்வளோதான். அட்டாச்மெண்ட், எமோஷன், சென்டிமெண்ட் நக்கணும் நக்கணும் நக்கணும், நல்லா நக்கணும் நக்கணும், சரிங்களா? இல்லை நான் இப்படி தான் இருப்பேன், நான் பெரிய மனசுனா அட்ரா அட்ரா நாக்கு முக்கு நாக்கு முக்கு நாக்கு முக்குன்னு மோளாச்சு படுக்க வச்சு கொளுத்துருவானுங்க, சங்கூதிருவானுங்க. பொண்டாட்டி புள்ள ரோட்டில் நிற்கும். ஓகே, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றம் சொல்லுவாங்களே, அதே மாதிரி இந்த உலகத்தை நம்பாதே, உன்னை நம்பு, உன்னுடைய சிந்தனை நம்பு, உன் படிப்பை நம்பு, உன்னுடைய திறனை நம்பு, உன்னுடைய உழைப்பை நம்பு, அவ்வளோதான். இது எங்கள் அப்பா அடிக்கடி சொல்வார். நான் அதெல்லாம் கேட்கல. நான் சமுதாய சீர்திருத்தவாதி மாதிரி எல்லாருக்கும் நல்லது செய்ய போய் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன். சரிங்களா? ஸோ வெள்ளைக்கார அருமையான வேர்டு சொன்னால், மைண்ட் your business, உன் வேலையை பார். இது என்னுடைய அனுபவம். இது நம்ம நிறைய பேர் அனுபவம் இருக்கும். சரிங்களா? எதையுமே ஒரு கணக்கு வச்சுக்கோ, எந்த உறவுமே ஒரு கணக்கு இருக்கணும். சரிங்களா? யாருக்கும் பத்து நிமிஷம் சும்மா செலவு பண்ணாதீங்க, யார்ட்டும் சும்மா காசு வாங்காதீங்க. கடை வாங்கினா திருப்பி கொடுங்க, கொடுக்க முடியல டைம் கேளுங்க, இல்லை எழுதி கொடுங்க, எதை பண்ணு, துரோகம் பண்ணாதீங்க. சரி உறவுகளே, நான் சொல்கிற தப்பாக தான் மன்னிச்சிருங்க, அனுபவத்தை சொல்கிறேன் நான். உடம்பு முடியல சாமிங்களா, ஒரே சொரம், கை காலில் பயங்கரமான வலி, சித்தா செஞ்சு வல்லார லேகிய மாதிரி என்னென்னமோ சாப்பிட்டு பார்க்குறேன். ம் நிற்கினா வலிக்குது, உக்காந்தா வலிக்குது, படுத்தா வலிக்குது. இந்த நிலைமையில எதுக்கே வீடியோ போட்டேன்னா, ஒரு வேளை நான் எழுந்துக்கிற நாளைக்கு நான் இந்த வீடியோ போயிட்டு எல்லாருக்கும் ரீச் ஆகும் இல்லையா? ஒரு ஆள் வந்து புலம்பிட்டு போனான், வாந்தி எடுத்துகிட்டு போனான், துக்கத்தை பரிமாறினான்னு சொல்லிட்டு ஜகதியாக இருக்கும். சரிங்களாக்கோ? எவனையும் அவன் நம்பாதே, எவன்கிட்ட ஏமாறாதே, ஏமாறாதே, ஏமாறாதே. சரிங்களா? ஏமாற்றாதே, ஏமாறாதே. இது வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, பெருசு மாதிரி பெருசாக நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. புத்தப்பா நல்லபடியாக சொல்லிட்டேன் நான் உனக்கு இந்த மேட்ரு. சரிதா? உசாரா இல்லை, வாழ்க்கையில் போட்டு தட்டு போயினே இருப்பானுங்க. சாகதையாக இருங்கோ, உஷாராக இருங்கோ. எல்லா கைப்புள்ள கணேசமாக இருக்கிறானுங்க, எவன் நம்பாதீங்க. கிசாக் பண்ணுவான் நம்மளையே. வேலையை பார்ப்போம், குடும்பத்தை பார்ப்போம், பொழப்பை பார்ப்போம். God bless you. வாழ்க வளமுடன்.